வணக்கம் நண்பர்களே, Lines Media காணொலி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நம்ம தமிழர்களுக்கான கருத்துருவாக்க அரசியலை தொடர்ந்து செய்வோம், சேர்ந்து பயணிப்போம், இணைந்திருங்கள். Lines Media நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் விவாத நிகழ்வில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் பல்வேறு அரசியல் கருத்தியல் சார்ந்த உரையாடல்களை நிகழ்த்தி வரக்கூடிய அண்ணன் டிஎஸ்எஸ் மணி அவர்களுடன் இணைகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ops அவர்கள் பாஜக அணியிலிருந்து விலகிற மாதிரியான அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு போல இருக்கு. என்ன ஆக போகும் பிஜேபியோடைய நிலைமை?
இல்லை, பிஜேபிக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு அஞ்சு கோடி ஓட்டு போயிடும், அப்படித்தானே?
ஐயோ,
ops தான் பெரிய முழுமையான வாக்கு வங்கிக்கான சொந்தக்காரர்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சென்னை நகரத்தில் உட்காந்துக்கிட்டு ஊடகங்களோ அல்லது இங்கே உட்காந்துக்கிட்டு வந்து கருத்து சொல்பவர்களோ, கருத்து கந்தசாமிகள் தான் நிறைய இருப்பாங்கல்ல, இவர்களோ இவர்களுக்கு கிராமங்கள்னால் என்னன்னு தெரியாது, சாதிகள்னால் என்னன்னு தெரியாது, சாதிகளுக்கு உள்ளேயே வந்து என்னென்ன வேறுபாடு இருக்குது தெரியாது, அதில் இந்த அரசியல் தலைவர்களுக்கு உண்மையான செல்வாக்கு இருக்கா இல்லையா தெரியாது, ஏன் கருத்து சொல்லுவாங்க. அதனால் கருத்து கந்தசாமிகளுடைய கருத்திலிருந்து அதை பார்ப்பதா, உண்மை நடைமுறையை பார்ப்போம். ops பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையுடன் நல்ல நெருக்கமாக இருப்பார் என்பது
அவர் திமுகவுடைய வழிகாட்டுதலின்படி இயங்குகிறார் அல்லது அவர்களுடைய செயல் திட்டத்தில் இயங்குகிறார்.
அவருக்கு ஒன்றும் இல்லை, அவருக்கு ஒன்றும் அதில் வந்து மாற்று கருத்தே இல்லையே.
ம்
உங்களுக்கு அவர் வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவர். ops வந்து அவர் எப்பவும் மறைச்சு பேசினா எனக்கு தெரில.
ம்
அதாவது எடப்பாடியுடன் ops போய் சேர்கிறார், இருக்கு தலைவர்கள், அப்புறம் ஒற்றை தலைமை இருக்கக்கூடாது அதிமுகவுக்கு என்று நினைக்கக்கூடிய modi என்ன ஓபிஎஸ்ஐ வந்து அனுப்பினார் என்பது சொன்னது ops தானே.
ம்
நமக்கு modi சொன்னார் போய் சேரணும்னு, ops வெளிப்படையாக தான் சொன்னார்.
ம் ஆமாம் ஆமாம்
அப்போ தான் நம்ம புரிகிறோம், ஓஹோ ஒற்றை தலைமை இருப்பது என்பது ஜெயலலிதா காலத்தில் இருந்தது, சசிகலா காலத்தில் வந்துவிடக்கூடாது, ஜெயிலுக்கு அனுப்பிவிடு, முதலமைச்சர் ஆகிவிடக்கூடாது, டிடிவி வந்துவிடக்கூடாது ஒற்றை தலைமையாக, அவரையும் நாற்பது ரைடு போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிவிடு, இப்பொழுது பழனிசாமி வந்து விட்டார் ஒற்றை தலைமையாக, கழுவை அறுத்து விடு என்பதாக மேலிருந்து ஒன்றிய அரசிலிருந்து உட்கார்ந்துருக்கிறவங்க பார்க்காங்க என்பது அப்புறம் தான் நமக்கு விளங்குது.
ஆமாம் தனித்த ஆளுமே வந்துடக்கூடாது,
ops தானே சாட்சிமே நமக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அதே மாதிரி ஐபிஎல் நடக்கும் பொழுது அவரும் என்ன ஒரு பெரிய குடும்பத்தினுடைய அதிகார குடும்பத்தினுடைய மருமகனும் உட்கார்ந்து மாப்பிள்ளையும் பேசும் பொழுது என்ன இப்படி உட்கார்ந்து பேசுறீங்களே, அந்த படம் வெளி வந்துச்சே, நான் வந்து பழனிசாமி மேலே உள்ள வழக்குகள் பற்றி எடுத்து கேட்டுட்டு இருந்தார், சொல்லிட்டு இருந்தார், வெளிப்படையாக தான் சொன்னார்.
மாப்பிள்ளை
அதற்கு பிறகு முன்னேற்ற கழகத்திற்கு வேண்டிய அரசு அதிகாரத்தில் இருந்த அப்பொழுதிருந்தே குடும்பத்துக்கு வேண்டிய என்ன வழக்கறிஞர் இவருக்காக ஆஜரானார் என்பது நாட்டுக்கு தெரியும். அதனால் அவர் வந்து வெளிப்படையாகத்தான் சொல்லக்கூடியவர், அவர் மறைச்சி சொல்லலை, அவர் எதிர்பார்த்தார், எல்லோரையும் ஏமாற்றியது போல. ஏன்னா modi தலைமையிலான அமித்ஷா தலைமையிலான பாஜக, ஆர்எஸ்எஸ் தலைமையிலான பாஜக, அவர் அவரும் ஏமாற்றப்பட்டார் என்பதுதான் அதிலிருந்து எடுக்கப்பட வேண்டிய செய்தி நமக்கு.
நம்ப நம்ப வைத்து ஏமாற்றப்பட்டார்.
ஆமாம்,
நான் இப்போ பழனிசாமி பக்கம் முழுக்க வந்து பிஜேபி சாஞ்சிட்டாங்க.
இல்லையே, பழனிசாமி பக்கம் பிஜேபி போலையே, பழனிசாமிக்கு எதிராக தான் போகிறாங்க.
அதனால இல்லையே இப்போ இப்போ ops வந்து மன விரக்தியாகி இப்படி திமுக அணிக்கு போக வேண்டிய
அவரை சேர்க்கிறதுக்கு அனுமதிக்கலைன்னு அவர் போகிறாரு.
ஆமாம். இல்லை அது அப்போ வந்து இல்லை இப்போ வந்து பழனிசாமி இப்போ இது பண்ண முடியும் அப்படின்னா
சேர்க்க அவருக்கு மட்டும் இடம் கொடுத்தா போதும்னு. பழனிசாமி தலைமையில் அனைத்து இந்திய அண்ணாதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குங்க.
ம்
அந்த கட்சியுடன் போகக்கூடாது, அந்த கட்சி தலைமை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அண்ணாமலை மட்டும் சொல்லாமல், அவருடைய தலைவனாக இருக்கக்கூடிய பிதாமகன் பி எல் சந்தோஷ் மட்டும் சொல்லாமல், பின்னால் ஆர்எஸ்எஸ்காரர்களும் சொல்கிறார்கள் என்பது தானே குருமூர்த்தி வகைராக்கள் பேசுகிறாங்க. அதனால்
இல்லை அப்போ பழனிசாமிகிட்ட பிஜேபியோடைய காய் நகரத்தில் எடுபடலையா, இல்லை விட்டு பிடிக்கிறாங்களா?
பழனிசாமி தலைமை தாங்கக்கூடாது, ஒற்றை தலைமை வரவே கூடாது.
ம்
இது நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஸில் எடுத்த கொள்கை கொள்கை முடிவு.
ரெண்டு ரெண்டு பேரும் மோத விட்டுக்கிட்டே நம்ம ம்
முடிந்த அளவு டேமேஜ் பண்ணுங்கிறதுக்காக கூட போவோம், கொஞ்ச நாள் பயணம் வெட்டிக்கிட்டு வெளியே வந்துடுவோம் என்று நாளைக்கு சொல்லுவாங்க.
ம் அப்போ இந்த admk கூட்டணி பிஜேபி கூட்டணி வந்து எந்த நேரம்னாலும் போட்டுக்கும் அப்படிங்களாமா?
பழனி பழனிசாமி தான் சொல்கிறாரு ரெண்டு நாள் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருக்கிறது, பாஜகவுடன் பல கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறது.
ஆ ம் ம் தனி, அவங்க தனி.
என்ன அர்த்தம் சொன்னாரா?
ம் ம்
எதுனாலும் நடக்கலாம் அரசியலில், ஆறு மாதம் கழித்து பாருங்கள், நாங்கள் அப்பொழுதுதான் சொல்ல முடியும் தேர்தல் அறிவித்த பிறகு சொல்லிட்டாரா?
ம் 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 அப்போ கூட்டணி உடையும், உடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அப்புறம் என்ன கூட்டணி இல்லைங்க, சும்மாச்சும் விளையாட்டுக்காக சொப்பு வச்சு விளையாடுறாங்கங்க.
ஓ சும்மா உங்களை எல்லாம் ஏமாத்து. ஓ சரி சரி.
இங்கே சொப்பு வச்சு விளையாடுறது எல்லாம் வந்து இந்த நாட்டு மக்கள்.
ஆனால் நம்பகத்தன்மை போயிரும்ல. ஆனால் நம்பகத்தன்மை இல்லையே. இப்போ நீங்கள் பிஜேபி கூட உட்கார வச்சு உங்க
நம்பகத்தன்மை பார்த்தெல்லாம் வாக்காளர் ஓட்டு போடுறது இல்லைங்க.
ஓ காந்தியை பார்த்து.
காந்தி பார்த்துன்னு சொல்ல முடியாதுங்க.
ஆ
அவன் வேணும் இவன் வேண்டாம் அப்படித்தான்
ஆ இப்போ உங்களுக்கு என்ன தோணுது? இப்போ திமுக ஆட்சி இப்போ ஆட்சி முடிய போகுது. இந்த ஆட்சி வந்து தொடரும்னு நினைக்கிறீங்களா இல்லை
தொடரும்னு திமுக நினைக்குது.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நாம் உண்மையை நினைக்க முடியாது.
ஆ இல்லை நீங்கள் ஒரு பார்வையாளர், ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் வந்து இந்த ஆட்சி அடுத்தும் தொடருமா அல்லது?
இந்திய துணைக்கண்டத்திலேயோ தமிழ்நாட்டிலேயோ மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று மதிப்பீடு செய்து தான் சொல்ல முடியும்.
ஆ சரி, அந்த வகையில் என்ன தோணுது?
நாம் என்ன நினைக்கிறதுக்கு ஒரு ஆளா நம்ம
இல்லை அந்த வகையில் என்ன தோணுது உங்களுக்கு?
இல்லை. ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்கள் மக்கள் என்பது நமக்கு புரியுது.
ஆ
எவ்வளோதான் புரியுதுப்பா.
ஆ
காலப்போக்கில் தானே ஒவ்வொரு கட்டமாக புரியும்.
சரி. ஆக திமுகவே
இளைஞர்களெல்லாம் வந்து என்ன இந்த உங்களுடைய தேர்தல் பாதை திமுக அதிமுகன்னு போர் அடிக்குது கட்சிகள், என்ன அதற்கப்புறம் வந்து உங்களுடைய வாக்காளர்களாக மாறுவது என்பதெல்லாம் விருப்பம் இல்லாமல் தேர்தல் பாதையில் வாக்காளர்களாகவே மாறாமல் டூ கே கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர்களான கல்லூரி மாணவ மாணவிகள், நேற்றைய கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லோரும் அப்படியே தனியாக பிரிஞ்சு இருந்தாங்க என்பது நமக்கு தெரியுது.
ம் ம் ஆமாம்.
விஜய் என்று ஒரு ஃபேக்டர் வந்த உடனே அவர்களெல்லாம் தெரு தெருவாக என்ன மேசை போட்டுக்கிட்டு வாக்காளர்களை சேர்த்தாங்க என்பது நமக்கு தெரியுது.
இல்லை இப்போ விஜய் வந்து பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்போது பெரிய தாக்கம் சின்ன தாக்கம் எனக்கு தெரியாதுங்க.
ம்
இளைஞர்கள் இதுவரை வாக்காளர்களாக இல்லாதவர்கள் எல்லாம் விஜய் பக்கம்தான் போகிறார்கள் என்பது நாடறிந்த செய்தி.
ம்
அது யாராவது இல்லைன்னு சொன்னால் பொய், சரிதானா?
கள நிலவரம் தெரியாதவங்க.
அவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தூரம் தாக்கம் செலுத்தும் நமக்கு என்ன தெரியும், அப்புறம் தான் பார்க்கணும்.
ம்
ஏன்னா அப்படி வந்து பதினெட்டு வயதிலிருந்து முப்பது வயது வரை இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் பெண்கள் உட்பட அப்படி தாக்கத்திற்குள்ளாக இருக்கிறார்கள். இந்த தாக்கம் வந்து விஜய் மாபெரும் கொள்கைகளை வைத்துக் கொண்டு தீர்மானிக்கப் போகிறார் என்பது அல்ல.
ஆ ரசிக மனநிலை
இருக்கிற ரெண்டு பெரியவர்கள் மேலே தாக்க விருப்பம் இல்லை, பிடிக்கலை, இருக்கிற ஆட்சியனையும் பிடிக்கலை, உங்களையும் நீங்களும் உங்கள் தேர்தல் முறையும்னே தலையின் தள்ளி நின்னவன் அவன்லாம் தேர்தல் முறைக்கு வந்திருக்கேன்.
விருப்பம் இல்லை. சரி.
அப்போ பாராளுமன்ற பாதையை நம்பக்கூடியவர்கள் விசுவாசிகள்.
ம்.
பாராளுமன்ற பாதைக்கு நான் திமுக அதிமுக சொல்ல, பாராளுமன்ற பாதைக்கு விசுவாசிகள், தேச நலனை விரும்புபவர்கள்.
ம்.
இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? யோ, வரக்கூடிய இளைஞர்களெல்லாம் எங்களுடைய பாராளுமன்ற பாதை முழுக்க முழுக்க கெட்டு போச்சு, அசிங்கமாக போச்சு, ஊழலாகி போச்சு, என்ன நலிந்து போச்சுன்னு சொல்லி போட்டு அதை விரும்பாமல் இருந்தீங்களே, அதை இளைஞர்களை கொண்டாந்துட்டார் விஜய். பாராளுமன்ற பாதைக்கு மறுபடியும் உயிர் கொடுக்குதுன்னு சொல்லி நன்றி சொல்லுங்க அவருக்கு நான் சொல்லுதேன் தேர்தல் ஆணையத்திலிருந்து.
புத்து. ஆக விஜயோடைய வரவு தமிழக தேர்தல் அரசியல் களத்தில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். அது இளைஞர்களுக்கு இளைஞர்களை இளைஞர்களை கையில் எடுக்க எடுத்துட்டார் விஜய்.
அது அதற்கே உரித்தான. அவர் எடுக்காரோ இல்லையோ, இளைஞர்கள் அவர் எடுத்திருக்காங்க, புரியுதுங்களா?
அவர் பக்கம். ஓ, சிறப்பு. ம்.
அதனால்
ஒருவேளை admk விஜய் அணி சேரும்னு நினைக்கிறீங்களா?
திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் பல பேர் எங்கிட்ட பெர்சனலாக சொல்லும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சிக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். அவ்வளோதான். ம்.
அவங்க தான் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடியவன் இளைஞர்கள்லாம் விஜய்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க பொறுப்பில் உள்ளவங்களாம் அதிமுகவில்.
ஒருவேளை இப்போ ம். ஓ.
அப்புறம்
இப்போ அப்போ பழனிசாமியோட ஸ்டேட்மெண்ட்டு பிஜேபி கூட்டணி உடைச்சிட்டு விஜய் அல்லது seeman இப்படின்னு ஒரு அணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு யூகம் தான்.
இதெல்லாம் யூகம் தானே.
அப்படி ஒரு யூகம் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அது நம்ம வந்து ஆரூடம் சொல்கிறது தெரியாது எனக்கு, ஆரூடம் மேலே நம்பிக்கை கிடையாது.
ம். அரசியலில் எதுனாலும் நடக்கலாம்ல. அப்படி ஒரு இல்லை, அப்படி ஒரு நகர்வு நடக்குதா?
அப்படித்தான் பழனிசாமி சொல்கிறாரு. பழனிசாமி சொன்னாருன்னு சொல்ல முடியும்.
அப்படி ஒரு நகர்வு நடக்குது. அப்போ பழனி இல்லைப்பா இல்லை பழனிசாமியோட ஸ்டேட்மெண்ட்டு.
அது நினைவுபடுத்திக்கிட்டு பழனிசாமி இப்படி சொல்லுதாரு. நகர்வு இருக்குங்க, எல்லாரும் எல்லாருக்கூடையும் பேசிட்டு இருக்காங்க. அதனால அவர்கள் ஏதோ ஒன்று திட்டமிட்டு செய்கிறார்கள்னு முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க.
ம்.
இன்னைக்கு ராஜேந்திர சோழனுடைய நாணயத்தை வெளியிட்டதை என்ன வந்து வெளியிட்டது என்பது பெருமைக்குரியதுன்னு சொன்னார் நம்ம தங்கம் தென்னரசு.
ம். ஆமாம்.
அவர் கையில் தான் தமிழ் வளர்ச்சி துறையும் இருக்குது இல்லையா?
ம். ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது
இல்லை, அதான் அப்போ வந்து பச பாஜக பச பாஜக பூந்துருன்னு சொல்லி கருப்பு கோ பேக் modi பலூன் பறக்க விட்டாங்க.
இல்லையா, அதெல்லாம் அதெல்லாம் மாற்றியாச்சு. அதிகாரம் என் கைக்கு வந்தோம், ஆமாம் மாற்றியாச்சு அதெல்லாம்.
இப்போ welcome modi க்கு மாறிட்டாங்களா? welcome அது எதிரணியாக இருக்கும்போது.
ஆமாம், அப்படித்தான் சொல்லுவோம் தேர்தலுக்காக.
ஆ ஆ
ஆனால் என்ன, அவர் பெருமைக்குரியதுன்னு சொல்லி சொல்கிறாரு அந்த நிகழ்வை. அதில் வந்து இந்தியையும் ஆங்கிலத்தையும் மட்டும் போட்டுவிட்டு தமிழ் எழுத்துக்களே இல்லை என்பது வெளியே தெரியுதே. அப்போ ரெண்டு பேரும் கூட்டா சேர்ந்தானே செஞ்சிருக்காங்க. இதுதான் விடை, எல்லாவற்றிற்கும் விடை.
சரி.
எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்கிறாங்க. நீங்கள் நினைவுபடுத்தி பார்க்கணுங்க. அப்படித்தான்
நீங்கள் நெல்லையை சேர்ந்தவர். ஒரு thirunelveli யில் இப்போ வருத்தத்துக்குரிய சம்பவமாக ஒரு நல்ல படித்த நல்ல பொருளாதார நிலையும் செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பையன், கவின்கிற பையன் வந்து சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கார். எப்படி பார்க்குறீங்கன்னா ஒரு திருநெல்வேலிக்காரரா?
இல்லை, உள்ளபடியே நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் thirunelveli என்பது வந்து ஒரு வித்தியாசமான வேறுபட்ட தன்மைகள் கொண்ட ஒரு நிலம்.
ம்
ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடுங்கல்ல, thirunelveli தவிர்த்த மற்ற இடங்கள். அவர்கள் வந்து thirunelveli யை எப்படி புரிஞ்சிருக்காங்கன்னா, திருநெல்வேலியா அருவா அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு அருவாளை வந்து ஒரு ஆயுதமாக பார்க்குறாங்க.
ம்
விவசாய பூமி அது, முழுக்க முழுக்க விவசாய பூமி. அப்போ விவசாயத்தில் ஈடுபடுபவர்களுக்கு என்னன்னா உற்பத்தி கருவிகளில் ஒன்று வந்து அரிவாள். இப்போ அரிவாள் என்பது ஒரு உற்பத்தி கருவி, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன். இது ஆள வெட்டுறதுக்காக உள்ள அருவா அல்ல,
அதான் ஆள் இல்லை, இயல்பாகவே எங்கள் நம்மக்கிட்ட எல்லார்ட்டையுமே அருவாள் இருக்கும்.
அது உற்பத்தி கருவி அது அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு புரியலைன்னு சொன்னால் நாம் வந்து அதற்காக வருத்தப்பட முடியாது.
அது அதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த நிகழ்வில் ரெண்டு கோணம் இருக்குது. இப்போ சாதி எங்கே இதாகுது, வர்க்கமும் சாதியும் இணைந்து பயணிக்குது. வர்க்க ரீதியாக ஒரு மேலே வரும்போது சாதி கொஞ்சம் மட்டுப்படும்னு நம்ம நம்புகிறோம். இந்த கவின் விஷயத்தில் அந்த ப இது நடக்கலை. இந்த பையன் பொருளாதார ரீதியில் பெண் வீட்டாரை விட கொஞ்சம் உயர்ந்த நிலையில தான் இருக்கான். மாதம் வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் இருக்கான். சென்னையில் ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்குறான், நல்ல பொறுப்பில் இருக்கிறான், கோல்டு மெடலிஸ்ட்டு, எல்லா அழகுலையும் பார்க்க லட்சணமாக இருக்கிறான், பெண்ணும் விரும்புகிறாங்க, இயல்பான ஒரு இது. இதில் வந்து குறுக்க இருக்கிறது இந்த சாதிங்கிற ஒரு வார்த்தை தானே. அப்போ வர்க்க நிலையில் மேலே வந்தாலும் சாதி வந்து வழி விடாதா? ஏன் இது நடக்கு?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வர்றது. அந்த thirunelveli வந்து விவசாயம்னு சொல்லும் பொழுது அது வந்து பொருளாதாரத்தில் வந்து முதலாளித்துவத்துக்கு முந்தைய பொருளாதாரமாக பார்க்கணும். அப்போது முதலாளித்துவ கூறுகள் வளராமல் இன்னமும் அந்த நிலப்பிரபுத்துவ கூறுகள்னு சொல்லக்கூடிய பண்ணையாதிக்க கூறுகள் என்பது தான் சாதி கட்டுமானத்தை காப்பாற்றுவதும் தக்க வைப்பதும். அந்த சாதி கட்டுமானத்தினுடைய மிச்சங்கள், அந்த சாதி ஆதிக்கத்தினுடைய மிச்சங்கள், இந்த சாதி ஒடுக்கலுடைய என்ன தொடர்புகள், தொடர்ச்சிகள், அதே மாதிரி வந்து சாதி இழி
நான் இன்னொருத்தர் ஒடுக்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது.
சாதி வெறுப்பு, சாதி இழிவு, இதில் தான் அவன் மகிழறான்.
ம்
இப்படிப்பட்ட ஒன்று இருக்குது. அப்போது அது கூலிக்காரனுக்கு சம்மந்தம் இல்லை. கூலிக்காரனா நீங்கள் பண்ணையாரா என்பது அல்ல, நீ என்ன சாதி என்பது தான். அது வந்து நிச்சயமாக திருநெல்வேலியில் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக தொடர் வண்டியில் வரும்பொழுது கூட நீங்கள் எந்த ஊர் கேட்பேன், அவன் சொல்லுவான். அந்த ஊரில் எந்த தெரு, சாதியை கேட்பான்.
எந்த தெரு முடிஞ்சு போச்சு.
நீங்கள் என்ன வரணும் இல்லைனா.
வர்ணம் கூட கேட்க மாட்டான்.
அப்புறம் வேற ஒன்று சொல்லுவார், வேற ஒரு சாதியாக இருப்பார். ஆ நாமெல்லாம் வந்து தாயா பிள்ளையா பழகிட்டோம் அதனால் அப்படின்னு அப்புறம் வந்து அதை சமாளிப்பாங்க.
ம் சமாளிச்சு.
ஏன்னா பயணம் செய்யணும்ல, இருபத்தி நாலு மணி நேரம் ஒன்றா போகிறோம்ல, அதுக்காக.
அப்படித்தான் இந்த நிகழ்வையும் பார்க்கணும்.
இல்லை, இது திருநெல்வேலிக்காரங்க மனநிலை மாறணும் அப்படிங்கிறீங்க. அதை நோக்கி நகரணுமா?
இல்லை, மாறிக்கிட்டு வருது.
ம். ஒன்று ரெண்டு சமூகம்.
சுருங்கிய கடைசி கட்டம்தான் இப்படி உள்ளவர்கள் செய்கிறார்கள்.
ம்.
ஆனாலும் மிகவும் கொடூரமானது என்று இது கணக்கு பார்க்கப்படணும். அதில் மாற்று கருத்தே இல்லை.
இல்லை, சமூகம் நம்ம வளர்ச்சி அடையும் போது கல்வியிலையும்
அதனால் சம்மந்தப்பட்டது அந்த ப அந்த பையனை தனியாக பிரிப்பதா, அவன் மட்டும் செஞ்சான்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு திட்டமிட்ட ஒரு கூட்டாக, ஒரு கூலிப்படை கூட்டாக செயல்படுவதில் இந்த பையன் இருந்தானான்னு யாராவது கேள்வி கேட்கலாங்க?
ம்.
வெளியே கேட்கல. அவன் இப்படி இப்படி வாழை வச்சுக்கிட்டு அருவாளை வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்ததெல்லாம் வருதுன்னா என்ன அர்த்தம்?
ஃபோட்டோ எல்லா ஃபோட்டோவும் இப்போ தான் வெளியே வருது.
அவன் அக்காக்காக மட்டும் அவன் வெட்டலை, அவன் ஏற்கனவே வெட்டுதுக்காகவே வெட்டுறான்.
ஏன் அவனை இதுக்கு முன்னாடி கைது பண்ணல? ம். அவன் அந்த மனநிலையிலே தான் தயாராகிருக்கான்.
தி இதே கேடிசி நகர் பகுதியில் தானே தீபக்ராஜ் கொல்லப்படுறாரு.
ஆமாம்.
அப்போ அதுவும் இதே சம்மந்தப்படுறான்னு வர்றதில்ல. அப்போ ஒரு கூலி படையே இதில் ஈடுபட்டிருக்குது இல்லை. அதை முழுக்க காட்டி கொடுக்கக்கூடாது, அதிகார மட்டத்தில் உள்ளவர்களும் இருக்கிறாங்க என்பதற்காகத்தானே இவங்க குடும்பத்தில் மட்டும் கவனம் செலுத்த பார்க்குறீங்க, ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் என்பதெல்லாம் வருது. இது வந்து ஒரு சாதாரண நிகழ்வல்ல, இது ஒரு பெரியதொரு சதித்திட்டமான ஒரு சிந்தனை போக்கினுடைய தொடர்ச்சி என்பதை புரிந்தால்தான் இந்த வெறுப்பை எதிர்த்து, இந்த சாதி வெறுப்பை தங்களுடைய பெருமையாக கருதி செய்யக்கூடிய ஆணவ படுகொலை என்பதை எதிர்த்து இன்றைக்கு கிளப்பக்கூடிய பிரச்சனை எல்லாமே நீங்கள் வந்து எல்லா
இல்லை இல்லை, ஆணவ படுகொலை எல்லா சாதியிலையுமே சாதியை சார்ந்தவங்களும் செய்கிறாங்க.
இருக்கு.
இதே இந்த கவின் சமூகத்தை சார்ந்த
ஏங்க, ஒரு பெரிய பிரபல கவிஞர் எழுதுறாரு முகநூலில், வர்க்கமாக தான் பார்க்கணுன்ட்டு.
ம்.
அப்புறம் சாதி ரீதியான ஒடுக்கல், நீங்கள் சொல்கிற வாதத்தை வச்சுக்கிட்டு சாதி ஒடுக்கலை இல்லைங்கிற மாதிரி கொண்டாடுறாங்க.
ம்.
அதுவும் பொய் இல்லை. நீ சாதி வெறுப்பு முழுக்க முழுக்க வச்சிருக்கிற, என்ன தேவேந்திர சமுதாயம் மேலே தெக்கையும் என்ன பட்டியலின மேலே பொதுவாகவும் வச்சிருக்கிற என்பதை சொல்லித்தராங்கன்னா அது இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். சரி.
ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொல்லுங்கள் நீங்கள் வேணா, கூடுதலாகனு.
ம்.
ஒரு பிரபலமான எழுத்தாளருடைய பிள்ளைக்கு திருமணங்க, சாதி மறுப்பு திருமணம் அப்படின்னு பெரியார் திடல் நடத்துகிறாங்க. நம்ம நல்லெண்ணையா வர்றாரு, அவர் வெளிப்படையாக வெளிப்படையாக பேசிடுவாருங்க. இது எப்படி சாதி மறுப்பு திருமணம்? இது வந்து பெரியார் சொல்லுவார், என்ன நீங்கள் முதல்ல சொன்னீங்களே பிசி பிசினாலும் பரவாயில்லன்னு அளவுக்கு பொண்ணு எடுக்காங்க பொண்ணு எடுக்காங்க, அந்த மாதிரி தானே இது புழங்குற சாதிகளுக்குள்ளே தானே அப்படின்னாரு.
ம்.
நல்லெண்ணு புழங்காத சாதி புழங்குற சாதின்னு பேச்சு இருக்கு, பெரியாரே சுட்டி காட்டியிருக்காரு.
ம்.
அப்போ புழங்குற சாதிக்குள்ளே சேர்ந்துக்கிட்டு நீங்கள் சாதி மறுப்புலாம் கதை விடாதீங்கிறது தான். இப்படியாக ஒவ்வொரு சொல்லாடலும் முற்போக்கு சொல்லாடல் என்று வந்து விழக்கூடிய ஒவ்வொரு சொல்லாடலும் உடைத்து பார்க்கப்பட வேண்டும்.
இல்லை, அது ஒரு நீண்ட பயணம்னு வைங்களேன். இப்போ பிசிக்குள்ளே நடக்கு, அடுத்தது வந்து அது இயல்பாகவே எஸ்சிக்குள்ளேயும் எஸ்சிக்குள்ளேயே இன்னொரு பிரிவு இருக்குது, அதுக்குள்ளே நடக்கணும், அதுக்கப்புறம் பிசிக்குள்ளே நடக்கணும் அப்படின்னு நிறைய நீண்ட பயணம்.
அதுக்குள்ளேயும் நிறைய இருக்கு.
அந்த பயணத்தை நம்ம வந்து ஓவர் நைட்டில் இன்னைக்கு சாதியை ஒழிப்போம் அப்படின்னு ஆரம்பித்து உடனே மறுநாள் ஒழிக்க முடியாதுல்ல.
அது கரெக்ட் தான்.
மண்டையில் மூளையில் இருக்குல்ல, அது ஒரு கொரோனா நுண்கிருமி மாதிரி தனியாக எதுவும் வெளியே வரல, இதாகலைல்ல. அது ஒரு மண்டையில் மூளையில் திணிக்கப்பட்ட ஒரு இது.
அதாவது இந்த சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு நாங்கள் பேர் மாற்றின உடனே எல்லாமே மாறி போச்சு ஒரு நாளில் அப்படின்னு பொய் எழுதக்கூடாது.
விடுதிகள்னு பேர் மாற்றுறாங்க. மாறி போச்சு. ஆ, அப்படி எழுத முடியாது.
ஏன்னா அந்த பள்ளிகளுக்கெல்லாம் அந்த விடுதிகளுக்கெல்லாம் உள்ளே போய் சாப்பாடு மோசமாக இருக்குது, குப்பை கூலமாக இருக்குது, நீ எடுத்த ஆங்கில ஏட்டில் பச்சை பச்சையாக போட்டான் போன வாரம், புரியுதுங்களா?
ம் பாப்பா ம் நாங்கள் ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிடுவோம், ஸ்டிக்கர் ஒட்டிடுவோம், ஸ்டிக்கர் மாடல், ஷூட்டிங் மாடல்.
இதுதான் சமூக நீதியா? ஆ ஆ அதனால் கதை விடுறது, பொய் சொல்கிறது, என்ன பெயர் வைப்பது என்பதையெல்லாம் வைத்துக்கொண்டு அது ஏமாற போகிறதில்ல.
சரி,
பெயர் எடுப்பதுனாலே ஏமாற போகிறதில்ல. நீங்கள் வந்து அப்படியே மதம் மாறினாலும் அவன் வந்து அடிக்கான், என்ன ஏய் நீ அதுதான் டாங்கான். இப்படியாகத்தான் இருக்குது. இது ஒரு யதார்த்தத்தில்
அது ஒரு நீண்ட தூர பயணம், பயணமாக தான் இருக்குது.
ஒரு இழிவான ஒரு போக்கு என்பதில் மாற்று கருத்து இல்லை. இவர்கள் சொல்வது என்பது முழு உண்மை அல்ல, பாதி உண்மை. அதிலிருந்து முழு உண்மையை தேட வேண்டும் என்பதுதான் நமக்குள்ள நிலை.
சிறப்புண்ணே, ரொம்ப நன்றி நிகழ்வுக்கு வந்ததற்கு. மகிழ்ச்சி.